வணக்கம். Thiruvallur Murasu செய்திகள் வாசிப்பது இரா கல்யாண சுந்தரம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே ஓபுலாபுரம் கிராமத்தில் மாற்று சமூக பெண்ணை காதல் திருமணம் செய்ததற்காக கடந்த 4 ஆண்டுகளாக ஒரு குடும்பம் ஊரிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. சுய நிகழ்ச்சிகள், கோவில் விழாக்கள் உள்ளிட்டவற்றில் பங்கேற்க அனுமதிக்கப்படாமல் சமீபத்தில் வீட்டை தாக்கி சூறையாடியதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் பாதிக்கப்பட்ட பிரேம் குடும்பத்தினர் கை குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார்.
என் பேர் பிரேம்குமார். என் வயசு வந்து 27. நான் பெரியவளத்துலேருந்து வரேன். நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆகுது. நான் வந்து எம்பிசி. எங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து மீனவர் சங்கம், மீனவர் இதுங்க. மீனவர் இது ஜாதி மாற்றி ஜாதி கல்யாணம் பண்ணதுனால எங்களை ஊர்லேயே இருக்க விடல. வீட்டாண்ட வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனா, ஊரில் ஏதோ பிரச்சனைனா எங்களே வந்து சண்டை போடுறதும், எங்களை வந்து அடிக்கிற, வீட்டை அடித்து உடச்சிட்டாங்க 2 நாளைக்கு முன்னாடி கூட. இது ஒரு 4 வருஷமாக இதே நடந்துகிட்டே இருக்குது. இது நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட்லாம் எடுக்க மாட்டோம், நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய இதுவா அப்படின்னு கேட்குறாங்க. போய் கம்ப்ளைண்ட் திருப்பி திருப்பி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு இவங்க வந்து அவங்க அவங்க இதுவே கூப்பிட்டு வந்து ஊரில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு வந்து இவங்க வந்து எங்கள் மேலேயே சண்டைக்கு வராங்க. இவங்க பேச்சு விட்டுட்டு எங்களை வந்து அடிக்கிறதும், எங்களை வந்து கொல்லத்துக்கு ஒரு நைட் ஆனால் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு எங்களை வந்து அடிக்கிறதுக்கு வராங்க. நைட் ஆனால் நான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும் போதெல்லாம் எங்களை வந்து நான் தனியாக வரும்போதெல்லாம் பசங்களை கூப்பிட்டு அதை அடிக்க சொல்லுறது, கல்லை தூக்கி அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னால் வேலைக்கு வெட்டிக்கு எங்கேயுமே போக முடியல, வீட்டிலே இருக்கிறேன். என்னால் எதுவுமே பண்ண முடியல. நான் போய் ஏதோ போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாக்கா நான் உங்கள் கம்ப்ளைண்ட்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கம்ப்ளைண்ட் எடுத்து போய் இது எழுதி எடுத்து போய் கொடுத்தாக்கா இது தப்பாக இருக்குது, இது தப்பாக இருக்குது, இதை கரெக்டாக இதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா, இல்லை வெயிட் பண்ணு, இல்லை அவங்க வரட்டும் இவங்க வரட்டும்னு சொல்லிட்டு உட்கார வச்சு எங்களை அலக்கரிக்கிறாங்க தவிர எங்களுக்கு எது ஒரு தீர்வு எதுவுமே பண்ண மாட்றாங்க. இதை மட்டும் இல்லாமல் இன்னும் எங்கள் வெளியே எங்கேனா போனாக்கா அதுவும் இல்லாமல் 4 பசங்க பின்னாடியே வர வச்சு அவனை வந்து கிண்டல் பண்ணுறது, வந்து அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டுருக்குறாங்க.
இப்போ என்ன வேணும்ப்பா உனக்கு?
எனக்கு வந்து நியாயம் வேணும்ண்ணா.
நான் என்ன எதுக்காக?
நான் வந்து ஊரில் இருக்கணும், நான் நிம்மதியாக இருக்கணும், எந்த சண்டையும் இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல் எங்கள் ஊரை கூட இருக்கணும். என்னை வந்து எல்லோரும் ஒதுக்கி வச்சிட்டாங்க, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க 4 வருஷமாக. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சது இல்லாமல் எந்த அதை தான் ஊரில் ஒரு நல்லது கெட்டதுன்னா, ஒரு கோயில் திருவிழா, ஒரு சாவு வீடுனா கூட நான் போகக்கூடாது.
ஒதுக்கி வச்சிட்டாங்கன்னா எப்படி ஒதுக்கி வச்சிருக்காங்க?
என்னை வந்து ஊரில் விட்டு எங்கேயும் போகக்கூடாது, வீட்டை விட்டு எங்கே போகக்கூடாது, நீ வீட்டிலே தான் இருக்கணும், வீட்டை விட்டு எங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சு, ஏதோ ஒரு நல்லது கெட்டதுன்னா கூட நான் போகக்கூடாது.
இப்படின்னு யார் சொல்கிறது?
ஊரில் இருக்குங்க.
என்ன
இது மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா, ஊரில் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, ரெட்டியார்னு ஒருத்தர் இருக்காங்க, நான் 10 பேர். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. இளைஞர்களெல்லாம் கூட்டி இவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் போயிட்டு இதெல்லாம் செய்யுங்க, நாங்கள் வந்து தடுக்கிற மாதிரி தடுக்கிறோம், தடுக்கிற மாதிரி தடுக்கி போலீஸை வர வச்சு எங்களை அடிக்கிறது. வந்து அடித்தது அவங்க, வீட்டாண்ட வந்து அடிக்கிறது அவங்க. ஆனால் போலீஸு வந்து நாங்கள் அடி வாங்கிட்டு நாங்கள் இருக்கோம், வீடு உடஞ்சி போய் எல்லாம் உடஞ்சி போய் நாங்கள் உக்காந்துட்டு இருக்கோம். போலீஸ் வந்து எங்களை வந்து அடிக்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்கும் வந்தோடனே எங்களை தான் அடிக்கிறாங்க ஃபஸ்ட்டு.
உங்களுக்கு அந்த ஊரில் சொந்தக்காரர் யாரும் இல்லையா?
சொந்தக்காரர் எல்லாருமே சொந்தக்காரர் இருக்காங்க. ஆனால் எங்களை வந்து எதுவுமே இது கண்டுக்கிறதில்ல, எல்லாம் எதுவுமே பண்ண எங்கள் வீட்டில் இருக்கவங்களே எதுவுமே சொல்லலை, எதுவுமே விட்டாங்க, அப்படியே விட்டாங்க. சரி இவங்க எப்படியோ போட்டோம், இவங்க எப்படியோ கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஊரில் இருக்கிற ரெட்டியாருங்கெல்லாம் சேர்ந்துக்கின்னு எங்களை வந்து அடிக்குது.
இப்போ எங்கே வந்துருக்கீங்க?
இப்போ வந்து இது தாலுகா ஆஃபீஸ் வந்திருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸு வந்திருக்கோம். கலெக்டர் கையில் வந்து மனு கொடுத்துருக்கோம். அவர் என்ன சொல்கிற, அவர் வந்து உங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
முஞ்சத்து கூட வந்து எனக்கு 3 நாள் ஆகுது. வந்து அவங்கள முன்னா விட்டுட்டு இவங்க பின்னாடி வராங்க. அவங்களே வந்து அடிக்கிறாங்க, அவங்களே பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்களே உடைக்கிறாங்க. அவங்களே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸுக்கும் ஃபோன் பண்ணி வர வச்சுட்டு அவங்க பிரிஞ்சிடுறாங்க. நாங்கள் இங்கே சமாதானமாக ஆகிக்கணும். நாங்கள் வீட்டுக்கு போனாக்கா போலீஸுக்காரங்க வந்து எங்களை பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஏம்மா உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, நீ ஏம்மா இருக்கு, நீ ஏம்மா அப்படி பண்ணுற, நீ ஏம்மா இப்படி பண்ணுறன்னு சொல்லிட்டு இவரை போட்டு கூட அடிச்சிடுறாங்க. நீ ஏன்ப்பா தப்பு பண்ணுறவங்கள கேளு, தப்பு பண்ணாதவங்கள எதுக்கு அடிப்பீங்கன்னு கேட்டால் நாங்கள் அப்படி தான் அடிப்போம், நீ கேட்கக்கூடாது, நீ பேசக்கூடாது, என்னம்மா உடஞ்சி போச்சு உங்களுக்கு, நீங்களே உடச்சிருவீங்களா, அதை நீங்களே போட்டுருவீங்களா, எங்கம்மா நாங்கள்லாம் சரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்கன்றாங்க. மாட்டை தேத்துற மாதிரி தேத்துறாங்க. மாடா மனுஷனா தேத்தி தேத்தி அடிக்கலாமா ஒரு போலீஸை? தப்பு பண்ணாதவங்கள, தப்பு பண்ணுறவங்களெல்லாம் விட்டுடுறாங்க. தப்பு பண்ணாதவங்கள எப்படி நீங்கள் தண்டிப்பீங்க?
என்ன பிரச்சனை?
பிரச்சனைன்னா ஜாதியை விட்டு ஜாதியை விட்டு ஜாதி இது பண்ணி அதான் இதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் எதுலையுமே நல்லது கெட்டதில் வச்சுக்கூடாது, சரியா, எதுவுமே பண்ணக்கூடாது.
என்ன பண்ணினாங்க?
இந்த பொண்ணை நீங்கள் எப்படி வீட்டில் வச்சுன்னு இருக்கலாம்?
யார் அந்த பொண்ணு?
என் பொண்ணு அது, அவங்க சொந்தக்காரங்களோட பசங்கள்லாம் அதுங்க. அவர் எங்கள் மருமகன் வந்து அந்த ஜாதி. நீ எப்படி பக்கத்தில் அவ்வளோ தைரியமாக வச்சுன்னு இருக்கிற? ஏன் இட்டுன்னு போனவங்கெல்லாம் வந்து தொலைவா இல்லையா? உனக்கு மட்டும் நான் அவ்வளோ தைரியம், நீ ஏன் ஒண்டி மட்டும் ஏன் இப்படி பண்ணுற, நீ தொலா போயிடு. உங்கள் பொண்ணு அப்படி நல்லது கெட்டதில் சேர்த்துக்கலனாக்கா சேர்க்கணுன்னு நாங்கள் அவங்க சேர்த்து நான் நீங்கள் வேணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு நிர்வாகம் வந்து நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் வரி கொடுக்கணுன்னாக்கா இவங்களை இட்டுன்னு போய் தொலா விட்டுரு, அப்படி இல்லைன்னா ஊரை விட்டு தெத்துரு, அப்படி இல்லைன்னா நீ சாவடிச்சிரு, நாங்கள் வந்து அப்போ உங்களை சேர்த்துக்கிறோம் அப்படி சொல்கிறது வந்து செந்தர் ரெட்டியார், கேசவன் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்றது யாரு?
என்ன குருன்றவங்க இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம மீறி கேட்டோமானாக்கா நாங்கள் அப்படி தான் பேசுவோம், ஏன்னா நீங்கள் கீழ் ஜாதி, நாங்கள் மேல் ஜாதி, நாங்கள் அப்படி தான் பேசுவோம். நாங்கள் சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும், நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்க மாட்டோம் ஆன்றதை கேட்குறாங்க. அதுவும் மீறி பேசணும்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணுவான். நீங்கள் போய் கொடுங்க, ஏன்னா அவங்களுக்கு பணம் இருக்குது, எங்களுக்கு பணம் இல்லை, சரியா?
பணங்கிறவங்கள தான் பார்க்குறாங்க, பணம் இல்லாதவங்கள விட்டுடுறாங்க.
அம்மா, இப்போ பொங்கல் விழா நடந்ததுல ஊர் நடந்ததா?
நாங்கள் எதுக்குமே நடத்துறாங்க, நாங்கள் எதுக்கு
இல்ல நடந்ததா ஊர்ல?
அந்த பொங்கலுக்கு சண்டை. அப்போ தான் வந்து இவ்வளோ கதை எங்களை அடித்து ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா அங்கங்கே கேஸுங்களை எடுக்கிறாங்களா கண்டி அதை வந்து சரி பண்ணி பேச்சுவார்த்தைக்கு தான் வராங்க. ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க சரின்னு ஒரு 4 வார்த்தை எங்கள் ஆறுதலுக்காக கேட்கலாமா கேட்கக்கூடாதா? அவங்கள கூப்பிட்டு அதையும் இல்லை, எங்களை தான் மிரட்டுறாங்க. நீ வீட்டில் படுக்கக்கூடாது, நீ ஊரை விட்டு போயிடு, அப்படி போய் ஆரம்பத்த போலீஸு.
எந்த போலீஸ்மா? சரி, இப்போ பொங்கல் விழா நடந்ததுல ஊர்ல நடந்ததா?
நான் நடந்தது அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க தான்.
ஊர்ல நடத்துவாங்க அந்த விளையாட்டு போட்டிலாம்?
அந்த விளையாட்டு போட்டிலலாம் நாங்கள்லாம் போக மாட்டோம், சேர்த்துக்க மாட்டோம், விட மாட்டாங்க.
இல்ல போக மாட்டீங்களா? அப்போ உள்ளே அவங்க
நீங்கள் வரக்கூடாது அதான் சொல்கிறேனே தெரில. முதலுக்கே இங்கே முடிச்சிடுறாங்க. கோயில் நிர்வாகத்துக்குன்னா இப்போ நம்மள ஒரு திருவிழா இல்லையா, திருவிழான்னு ஒன்று இருந்தாக்கா நம்ம திருவிழாவுக்கு ஒரு வரி போட்டு செஞ்சு அதெல்லாம் நம்ம செய்யலையா? அந்தமாரி அது ஒன்றுத்துக்கு ஒதுக்குனாக்கா உங்களை எல்லாத்துக்கும் நாங்கள் ஒதுக்குவோம். செத்து போனால் கூட அவங்களுக்கு உங்களுக்கு நல்லது கெட்டதில் வரக்கூடாது. அவங்க நிர்வாகிகள் தான் அன்றைக்கி அவங்க பார்த்து தான் எங்களுக்கு அனுப்புவாங்க. இப்போ சுத்தமாக இதனால் வந்து உங்களுக்கு யாருமே நாங்கள் வரமாட்டோம், உங்கள் எங்கள் சார்பில் உங்களுக்கு உங்கள் பக்கமே நாங்கள் அனுப்ப மாட்டோம்.
போதுமா? உங்க பேருமா?
செல்வகுமார்
நீங்க என்ன வேணும் மாப்பிள்ளை பையனுக்கு?
மாமியார், இது பொண்ணு என்னன்னா பக்கத்து ஊரே தான்.